வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால காலையில் எழுந்த உடனே என் கடைக்கு வந்து சுற்றி போடணுன்ட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சை பழம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என் கடைக்கு எப்பவுமே நானே பூசணிக்காய் சுற்றி போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல பூசணிக்காய் வந்து எடுத்து சுற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். கடை ஃபுல்லாக அங்காளம்மா பரமேஸ்வரியை நினச்சிட்டு கடையில் திஷ்டி எல்லாம் கழுவிட்டோம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு சுற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டு முன்னேறணும், எந்த ஒரு கஷ்டத்தையும் மட்டும் கொடுத்துறாதன்னு சொல்லி இது பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றினேன் பூசணிக்காவை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அப்படியே வெளியில் வந்து சுற்றி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வெளியில் சுற்றி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எல்லாரும் நல்லா இருக்கணும், கடை நல்லபடியாக வியாபாரம் ஆகணும்னு சொல்லி சுற்றி அதுக்கப்புறம் பூசணிக்காய் உடைக்க ரெடி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். முதல் உடைக்கும்போது உடையல, அது வந்து நம்ம எல்லாரையும் நம்பணும், எல்லாரும் செஞ்ச துரோகம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது முறை உடைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்பயும் உடையல. நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நாம் நம்பினது நம்ம வாழ்க்கையில் செஞ்ச பெரிய தப்பு. மூணாவது முறை உடைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்பயும் உடையலை. நம்மளை மட்டும் நம்பினா மூணாவது உடைக்கும் போது என்னை மட்டும் நான் நம்பினேன். என்னுடைய உழைப்பையும் தன்னம்பிக்கையை நம்பதுனால தான் இன்றைக்கி வெற்றிகரமாக இந்த பூசணிக்காவை உடைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் யாருமே நம்பாதீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய உழைப்பும் உங்களை மட்டும் நீங்கள் நம்புங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். அடுத்தவங்களை நம்பினீங்கன்னா அது கடைசியாக வந்து தோல்வியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் முடியும். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக நல்லா இருக்கணும்னா யாருமே நம்பாதீங்க, உங்களை நீங்கள் நம்புங்க. என்னுடைய சின்ன அட்வைஸ் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூசணிக்காய் உடச்சி தான் டிஷ்டி கழிய கொஞ்சம் பொட்டு வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வச்ச உடனே அடுத்தது வந்து சூர தேங்காய் உடைக்கணும்ல, சூர தேங்காய் உடைக்க வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் கடை உள்ள.
எப்பவுமே பெண்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள் எப்பவுமே தன்னம்பிக்கையாக இருக்கணும். தைரியத்தை மட்டும் எப்பவுமே விடாதீங்க. உங்களுடைய இரண்டு தூண்களே உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியம்தான். பெண்கள் எப்பவுமே நம்மளால் முடியும்னு நினச்சி செய்யுங்க. முடியாதுன்னு நினச்சா கண்டிப்பாக உங்களால் ஒரு டம்ளர் தண்ணி கூட எடுத்து நிற்க முடியாது. உங்களால் முடியும், நம்மளால் முடியும்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டாகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் முடியும்னு நினச்சி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என் கடையை நல்லபடியாக வியாபாரம் ஆகணும்னு வேண்டிக்கினேன். எப்பவுமே என் கடைக்கு பூசணிக்காய் நானே உடச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். யாரையும் பூசணிக்காய் உடைக்கணும்னு வந்து கூப்பிட மாட்டேன். ஏன்னா அவங்களால நம்மளுக்கு தீங்கு தான் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, வேணாம்மா நீ பூசணிக்காய் உடைக்காத, யாருன்னா வயசானவங்களை உடைக்க சொல்லுமான்னு. அதுக்கப்புறம் அங்காள பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி நாயகின்னு சொல்லி வேண்டிட்டு வியாபாரம் நல்லா ஆகணும்னு சொல்லி தேங்காவை உடைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். உடச்ச உடனே தூள் தூளாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை பழம் சுற்றி போடணும்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் சுற்றி போட போனேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சொல்லுவாங்க பெரியவங்களை வச்சு சுற்றி போடுமான்னு. என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவங்கள நம்பாமல் நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா மற்றவங்களால நம்மளுக்கு வந்து கெடுதல் தான் வருமே தவிர யாராலையும் நம்மளுக்கு நல்லது வராது. அதனால் நல்லதோ கெட்டதோ நாமளே நம்ம வேலையை செஞ்சுப்போன்னு சொல்லிட்டு நானே எப்பவுமே என்னுடைய கடைக்கு பூசணிக்காய், எலுமிச்சை பழம், தேங்காய் எல்லாம் சுற்றி போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் நான் யாரையும் நம்ப மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய தன்னம்பிக்கை, என்னுடைய உழைப்பும் எங்கள் அப்பா அம்மாவையும் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்புவேன். நம்ம அப்பா அம்மா மட்டும்தான் வந்து நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றவங்கெல்லாம் வந்து சுயநலம் பிடிச்சவங்க, அவங்க குடும்பம் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனால் நான் வந்து மொத்த பேரையும் சொல்ல, ஒரு சில பேர் தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அங்காள பரமேஸ்வரி அம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடையை சுற்றி வந்து உடச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பைரவரும் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள், நல்ல சகுனம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அங்காள பரமேஸ்வரி அம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும், கடையிலையும் நல்லா வியாபாரம் ஆகணும்னு சொல்லிட்டு எலுமிச்சை பழத்தை காலால் மிதித்து சுற்றி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி நல்லபடியாக வந்து பொழுது நல்லபடியாக போகணும்னு வேண்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பெண்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள் தன்னம்பிக்கையும் தைரியத்தை மட்டும் விட்டுடாதீங்க. அதுதான் உங்களுடைய இரண்டு தூண்களே. நல்லபடியாக முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய வாழ்க்கையை எப்பவுமே நாம தான் சந்தோஷமாக நகர்த்தி செல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து Kavitha Appu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்பவுமே வேணும். Thank you friends.